பயமா இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். எனக்கு மிக நெருக்கமான, மனசுக்கு பிடிச்ச மிக நெருக்கமான இயக்குநர்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறீங்க. எந்த இசை வெளியீட்டு விழாவில் இத்தனை இயக்குநர்கள் இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து உட்கார்றது அரிது. ஒருத்தர் ரெண்டு பேர் முக்கியமான ஆள் இருப்பாங்க, அப்புறம் ஒரு 2-3 பேர் இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க. ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்ச அத்தனை பேர் வரிசையாக எடுத்துக்கங்க. இதில் ரொம்ப நான் அடிக்கடி எனக்கு என்னுடைய பழக்கம் என்னென்னா, நான் அந்த ஃபோனை போட்டுக்கிட்டு ஹீரோக்கள்கிட்ட என்னை இயக்கிய டைரக்டர்கிட்ட கூட வந்து நம்பர் வாங்கிக்கிறதில்ல, தொடர்பில் இருக்க மாட்டேன். என்னை முதன் முதலாக கொண்டு போய் சினிமாவில் இழுத்து விட்டவர் ரேவதியா. என்ன மிளகாயின்னு ஒரு படத்தில் எங்கள் ஊருக்காரரு, அவன் அம்மா எங்கள் ஊர், அம்மா பிறந்து திருநாளி எங்கள் ஊர். இப்போ வீராயி மக்கள் பேசின எல்லாரும் இந்த படம் வந்து வாழ்வியலை சொல்லுது, உறவு முறையை சொல்லுது, அந்த குடும்ப விஷயங்களை சொல்லுதுன்னு ஒவ்வொருத்தரும் பேச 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 ஒரு இயக்குனர் இந்த படத்தை இயக்கி இயக்குனர் என்ன பண்ணியிருக்கணும், கேட்க கேட்க அப்படி கம்பீரம் பண்ணிருக்கணும், அப்படி சந்தோஷமா நின்றுருக்கணும் இல்லையா? இந்த நாகராஜ் மூஞ்சியில இல்லை சந்தோஷம் இருந்துச்சா யாரா பார்த்தீங்களா? சிரிக்கவே இல்லைங்க, சிரிக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் பேச பேச மரியா பேசுறதுல இருந்து பேரரசு பேச வரிசையா சந்தியா பேசுறது இருந்து கோகுல் வரிசையா பேசுறதெல்லாம் இப்படி அழுகிறாரு, கண்ணீர் தான் வரல, பொங்குது வரல. ஏன்னா அவர் அந்த புதுக்கோட்டைக்காரரு அந்த அறந்தாங்கி அந்த மக்களையும் மண்ணையும் எல்லாரும் சொல்லுவோம், எழுத்தாளர்கள்லாம் சொல்லுவோம், மண்ணையும் மக்களையும் அப்படியே பிசைஞ்சு நான் கொடுத்துருக்கிறேன் எழுதியிருக்கிறேன்னு சொல்லுவோம், எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் அதாவது இந்த புற விஷயங்களை எழுதி போடுற எழுத்தாளர் நிறையா இருக்கான். இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன அந்த உணர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா, ஆத்தாளுக்கும் பிள்ளைக்கும் உள்ளது, என்ன அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் உள்ளது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் உள்ளது, இந்த உறவுகளை நுட்பமா பிடிச்சு கொண்டு போய் இந்த ஆள் படம் பண்ணிருக்காங்க. அதாவது இவர் எழுதி கொடுக்குற வசனங்களையெல்லாம் டயலாக் எல்லாம் பேசிட்டு நானு தீபாக்கா பாண்டியக்கா எல்லாரும் நாங்கள் பேசுறவங்க அழுவான். இவர் அந்த டயலாக் சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாரு. இவர் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குற அந்த டயலாக் எல்லாம் நாங்க பேசுற போதெல்லாம் நடிக்கிற போதெல்லாம் அழுவோம்.
என்ன இப்படி உண்மையிலேயே இன்னொன்று, தமிழ் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவில இருந்து ஆளை பாருங்க, ஒரு ரெண்டாவது படம் பண்ணி அடையாளம் தெரியாம நிற்கிறாரு. என்ன இவர் ஒரு மிகப்பெரிய கதை சொல்லி, மிகப்பெரிய கதை சொல்லி, இன்னொன்னு இவரை மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையை மொழிக்குள்ள கொண்டு வந்து, வசனங்களுக்குள்ள கொண்டு வந்து பாத்திரங்களை ஆக்கி காட்சியாக்குறதுல பெரிய வல்லவன், பெரிய வல்லவன். இந்த படத்துல நடிக்கிற போது வீராயி ஆத்தாளுக்கு நான் தான் தலப்பிள்ளை இந்த படத்துல. எனக்கு என்னுடைய சினிமா கேரியர்ல இது ஒரு முக்கியமான படமா அமையும். அப்படி எனக்கு இப்படி சொல்ற போதெல்லாம் சாதாரணமா சொன்னாரு. போய் நான் அந்த படத்துல நடிச்சு முடிச்சுட்டு வெளியே வர்ற வர வந்து இது ஒரு தமிழ் படமா நினைக்கலங்க. தமிழ் படத்தில் நடிச்ச ஃபீலே எனக்கு இல்லை. ஏதோ ஒரு மலையாள படத்துல, ஒரு பெங்கால் படத்துல, ஒரு ஈரான் ஃபிலிம்ல பண்ண மாதிரி ஒரு செட் ஆர்ட் டைரக்டர் வேலை இல்லை இந்த படத்துல. செட்டுக்கு வேலை இல்லை, காஸ்டியூமுக்கு வேலை இல்லை. பெரும்பாலும் நாங்க எல்லாரும் ஓன் காஸ்டியூம் போட்டு நடிச்சிருக்கோம். ஆமா, அந்த வீடுகளும் திண்ணைகளும் கூரைகளும் உடஞ்ச ஏணி படிகளும் தெருக்களும் அப்படியே அண்ணன் வெள்ளத்துல பூரா அந்த குலசேகரமங்கலத்து அங்கே தான் போயிருக்கிற அந்த ஏரியாவில் வீரசிகாமணி அந்த ஏரியாவில இப்போ நான் ஷூட் போனது. எந்த இடத்துலையும் ஒரு அழகான கட்டடத்தை, புது கட்டடத்தை, அவர் நாம வீராய் மகன் பெரிய ஆளு, ஒரு பெரிய ஒரு சுமாரான வீட்டை காட்டும் நினைக்கிறவர். அந்த ஓட்ட வீடு, அந்த ஓட்ட திண்ணை என்ன அப்படி நாங்க வந்து எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை, எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை. அதுலயும் தீபாக்காவும் பாண்டியக்காவும் பண்ணியிருக்காங்க பாருங்க. பாண்டிய காலம் பார்த்தீங்கன்னா எனக்கு உங்களுக்கு வயசு என்ன கேட்கக்கூடாதா? ரைட்டு. என்னைய விட அவங்க குறைஞ்சது 15 வயசு இளமையா இருப்பான்னு நினைக்கிறேன். கவிதா கூட சொன்னாங்க 70 வயதில் ஆரோக்கியமா எப்படி இருக்கு வேற கேட்கலாம். எனக்கு 72 வயசு, 73 வயசு எனக்கு. ஏன்னா என்னைய விட அவங்க 15 வயசு கம்மியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆத்தாவை நடிக்கிறாங்க. பார்த்தா அந்த படத்துல என்ன இந்த கிராமிய படங்கள், தமிழில் வர்ற கிராமிய படங்கள், குறிப்பாக தென் மாவட்ட படங்கள், அது குறிப்பாக அந்த தேனி உசிலம்பட்டிக்கு போயிடுச்சாங்க, நடிக்கிற பொம்பளைகள்லாம் ஒரு இழுவை இழுப்பாங்க டயலாக்ல, ஒரு எழுத்து எழுத்து பேசணும்னு ஒரு கண்டிஷன் வச்சிருக்காங்க. ஆனா இந்த படத்துல இந்த படம் வந்து ஒரு மதுரையவோ தூத்துக்குடியவோ உசிலம்பட்டியவோ புதுக்கோட்டையவோ வந்து ஒரு லேண்ட்மார்க் பண்ணலை, மார்க் பண்ணலை, புதுப்படை நடிச்சிருக்கோம். ஆனா தெக்கத்தி தமிழ் அது. ஏன்னா இந்த பாண்டியக்கா பேசுற டயலாக் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருங்க, அப்படி உயிர்ல இருந்து வருங்க, உயிர்ல இருந்து. ஏப்பா மூத்தவனே ஏண்டா வேண்டாம்டா, என்ன கேட்கிற போது நமக்கு உருகும். எனக்கு சொல்லவே வேண்டியதில்லை. என்ன நான் இத்தனை வருஷம் கேட்டதில்ல, 10 வருஷத்துக்கு 11 வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் சினிமாவில். இத்தனை படங்கள், இத்தனை படங்கள் நடிச்சிருக்கல, நான் கிளிசரின் போட்டு நடிச்சதே இல்லை. பார்ப்பேன், பார்த்து அந்த சீனுக்குள்ள போவேன் அப்படின்னு நினைச்சோன்னு அழுவேன், கண்ணீர் வந்துடும். என்ன நான் கிளிசரின் போட்டதே இல்லை. பாண்டியக்காவும் அதுலேயும் தீபாக்காவுக்கு எனக்கு ஒரு சீன் இருக்கு இந்த படத்துல, என்ன போட்டியா நானாண்டியான்னு பாத்துருவோன்னு தான் பார்த்தேன் அன்னைக்கு. அந்த சீன்ல நல்லா இருந்துச்சு. என்ன வந்து நேர் வரு தட்டி விடுவேன். என்ன அப்படி ஒரு சீன். சீன்னா நானு சும்மா தீபாக்காவும் பாண்டியக்காவும் பேசி பெருமைப்பட்டுக்கிற விஷயம் இல்லை அது. நாகராஜ் என்ன அப்படி ஒரு அற்புதமான ஒரு கதைக்காரன், வசனகர்த்தா, வாழ்க்கையை தெரிஞ்சவன், வாழ்க்கையை வந்து எழுத்துல கொண்டாந்து காட்சிப்படுத்தி படமாக்கணும். அப்படி ஒரு பெரிய வாய்ப்பை நாகராஜ் பண்ணியிருக்காரு. இது உண்மையிலே நம்ம இது வந்து இன்னும் ஒரு தமிழ்ல வந்த மாயாண்டி குடும்பத்தார் போல் ஒரு சில படங்களில் வீராயி மக்கள் உறுதியா இருக்கும். தமிழ்ல வந்த கிராமிய வாழ்க்கையை சொன்ன நல்ல படங்களில் நிச்சயமா வீராயி மக்கள் ஒரு படமா இருக்கும். அப்படி இரு பங்கெடுத்துக்கிட்ட அத்தனை நடிகர் நடிகைகளுக்கும் எல்லாருக்கும் ஆர்டிஸ்டுகளுக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து, இன்னொன்று அவர் ஒரு இயக்குனராக நடக்கல, இயக்குனராக நடக்க மாட்டார். என்னமோ கூட பிறந்த தம்பி மாதிரி, என்ன பெரிய வசதிகளையும் யாருன்னு இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன். எனக்கு தம்பியா மாரிமுத்து நடிச்சிருக்காரு. வீரசிகாமணிங்கிற ஊரில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கார். 2 பேரும் ஒரே ஹோட்டல், ஏற்று ஏற்று ரூமு. ஒரு காரில் தான் டெய்லி ஷூட் போவோம். ஒரு காரில் நான் முன்னாடி போய் பின்னாடி போய் டெய்லி அதெல்லாம் போயிட்டு வருவோம். ஒன்றும் பண்ணால் ஒன்றும் பண்ணால் இருக்கும். படத்துலையும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இருக்கு. அண்ணன் தம்பி ஏன்னா எங்கள் ஆத்தா செத்து கொண்டு போய் புதைச்ச சுடுகாட்டில் போய் இவர், நான் அவரை விட்டுருக்க மாட்டேன் வீட்டுக்குள்ள, கேரகார வீட்டுக்குள்ள. எனக்கு தெரியாம பின்னாடி போய் இந்த புதைச்ச புதகுழியில வந்து அந்த புத மேட்டில் வந்து கம்மாயில விழுந்து மாரிமுத்து அழுவார். நானு உண்மையிலேயே மாரிமுத்து வந்து அவர் ஒரு நையாண்டி அப்படி அப்படி அடிச்சுட்டு போறவர். அவரு அழுகிறாரு அழுகிறாரு. நான் அப்படி பின்னாடி இருந்து சீன் படி வந்து ஒரு 10 அடி தூரத்துல இருந்து அப்படியே மாரிமுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். தம்பி வந்து நம்ம வந்து அவனை சேர்க்கல, இருந்தாலும் தாய் பாசத்துல வந்து அழுகிறானேன்னு.
இன்னொன்று, நான் என் வீட்டில் மூத்தாள், நான் அண்ணன் தம்பி 4 பேர்ல நான் தான் மூத்தாள். எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்தார். என்ன அப்படி ஒரு கிராம வாழ்க்கையை தான் அதை தான் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். என்னுடைய கதைகள் எல்லாம் எத்தனை நாடு, எத்தனை தேசம், எத்தனை இராணுவத்துல இருந்து இந்தியா முழுக்க சுத்தினவன், உலக நாடுகள் முழுக்க போயிருக்கேன். ஒரு கதையை கூட பெருநாடி பெரிய அளவோடு தாங்கல, பூரா அந்த மக்களை வச்சாருங்க. ஏன்னா அப்படி மாரிமுத்து அழுதுகிட்டு இருக்காரு, அழுதுகிட்டு இருக்காரு. அப்படியே போய் தூக்குவேன், தூக்குவேன், ரெண்டு பேரும் அழுவோம். இந்த மாரிமுத்து நானும் நடிச்சுட்டு செப்டம்பர் 4ஆம் தேதி, இல்லை செப்டம்பர் 5ஆம் தேதி நான் முடிச்சுட்டு காரைக்குடி ஷூட் போகிறேன். நேரம் நான் அங்கே வீரசியாமணிலிருந்து மறுநாள் 5ஆம் தேதி 6ஆம் தேதி முடிச்சுட்டு மாரிமுத்து சென்னை வர்றார். நான் காரைக்குடியில் கொத்தமங்கலத்தில் ஒரு ட்ராலி ஷாட்டு அந்த பெரிய பங்களாவில் உட்காந்துருக்கேன். நம்ம ட்ராலியை போட்டிருக்காங்க. ஒரு 10, 10:30 இருக்கும். என் அசிஸ்டன்ட் கூட இருந்தா, ஐயா மாரிமுத்து இறந்து போனார். ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ஒரு நடிச்சு சந்திச்சு ஒரு 8 மாதம் 10 மாதம் ஒரு வருஷம் ஆயிருந்தா பெருசாக தெரிஞ்சிருக்காது எனக்கு. நேற்று முந்தா நாள் ஒன்று மண்ணா இருந்துட்டு இப்போ ஒன்றா புரோட்டா கடையில் வைத்துன்னு, ஒன்றா டீ குடிச்சிட்டு, ஒன்றா கொட்டை மொச்சப்பயத்தை வைத்துன்னு விட்டு, இல்லை இங்கேயும் ஒன்று மண்ணா அண்ணன் தம்பின்னு அழுது தவிச்சு நடிச்சுட்டு போய் ரெண்டாவது நாள் 8ஆம் தேதி இறந்து போனார். கரெக்டாக ஆக்சிடென்ட். எனக்கு உயிரே போயிடுச்சு. எனக்கு டயலாக் வருதில்லை. இங்கே ஷார்ட்ரி ஆக்ஷன் ஆக்ஷன் டயலாக் வரல. அப்படி என்னுடைய அருமை நண்பர் அவருடைய சாவு தமிழகத்தையே உலுக்கியது. அந்த சாவு என்னை ரொம்ப உலுக்கிடுச்சு. அவரு மாரிமுத்தோட இன்னொன்று, மாரிமுத்து நடித்த கடைசி திரைப்படம் இதுதான். கடைசி திரைப்படம் இதுதான். முடிச்சுட்டு வந்தாரு, டப்பிங் போனாரு, எதிர்நீச்சல். அவருடைய பங்களிப்பு எல்லாம். இன்னொன்று, எப்படித்தான் இந்த நாகராஜ் வந்து எப்படித்தான் திட்டம் போட்டாருன்னு தெரியல. கரெக்டா அந்த கேரக்டருக்கு ஏற்ற ஆர்டிஸ்டை பிடிச்சி போட்டார். அப்படி பிடிச்சி போட்டுருக்காரு எல்லா பேரும். செந்தி இருக்காங்களா? போயிட்டாங்களா? செந்தி எல்லாம் தீயா இங்க போயிட்டாங்களா? போயிட்டாங்களா? அப்படியா? மாரிமுத்தோட ஒய்ஃபா செந்தி நடிப்பாங்க பாருங்க, அந்த குடும்பத்தை களைச்சி விடுற பொம்பளை.
ரமா மேம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் இணை தயாரிப்பாளர் வெள்ளத்துறண்ணனை பற்றி சொல்லணும். அவர் வந்து இந்த படம் கதை எழுதின பிறகு பாண்டிய சார் இந்த கதையை எழுதின பிறகு நான் வெள்ளத்தரனை போய் பார்த்தபோது ஃபஸ்ட்டு இந்த படத்தில் ஒரு தயாரிப்பாளர், இணை தயாரிப்பாளர் வர்றதுக்கான விஷயங்கள் இல்லை. ஸோ அப்புறம் வந்து இந்த படத்தோட பாடல்களை கேட்டார், கதையை கேட்டார். கேட்டவொடனே இந்த படத்துக்கு நானும் ஒரு சப்போர்ட் பண்ணுறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு அவர் பட்ட உழைப்பை வந்து நான் சாதாரணமாக சொல்ல முடியாது. அவ்வளோ தூரம் எங்களை எல்லாத்தையும் அரவணைச்சி ஒரு ப்ரொடியூசர் மாதிரி அவர் நடந்துக்கல, ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரி ஒரு எல்லா விஷயத்துலையுமே அவர் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் படத்துக்கான விஷயத்தை மட்டுமே எஃபெக்டிவாக செஞ்ச ஒரு வெள்ளத்துரை அண்ணன், அவருக்கு என்னுடைய நன்றி. சுரேஷ் நந்தா என்னுடைய தயாரிப்பாளர். அவர் வந்து நானும் அவரும் ஒரு ஷூட்டிங்லாம் மீட் பண்ணோம். அதுக்கு பிறகு அவர்கிட்ட வந்து இந்த கதையை சொன்னேன். கதையை சொன்ன நாள்லேருந்து இந்த கதையை நம்ம பண்ணணும்னு சொல்லி ஒரு 3 வருஷமாக அந்த கதைக்கான ட்ராவல் நாங்கள் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கு பிறகு ஒரு நாள் சார் இதை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. அடுத்த ஷெட்யூல் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியல, நம்பிக்கை மட்டும்தான் இருந்துச்சு. இந்த படம் கண்டிப்பாக முடிஞ்சு ஒரு ஆடியோ லான்ச்சு நடந்து ரிலீஸ் ஆகணும், அந்த நம்பிக்கையோட தான் இந்த படத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் வந்து நின்றுருக்கோம். அதுக்கு அவருடைய ஒத்துழைப்பு தான், சினிமா மேலே அவருக்கு உள்ள நேசிப்பு தான் இந்த படம் இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம். அவருக்கு என்னுடைய நன்றி. பாண்டியக்கா வீராயி கேரக்டர் படத்தோட டைட்டில் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் அவங்க போட்ட எஃபெக்ட்டு, அவங்களுடைய ஒத்துழைப்பு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. படம் ஸ்டார்டிங் டு எண்டு வரையும் அவங்க வந்து அந்த கேரக்டராகவே இருந்தாங்க. எல்லாத்தையுமே அந்த சாந்தமாக, பாசமாக, அன்பாக அவ்வளோ தூரம் எங்களுக்கு வந்து இந்த கேரக்டரை உள்வாங்கி தென் மாவட்டத்தில் உள்ள வீராயி, நான் பார்த்த வீராயி கேரக்டரை ரொம்ப அழகாக ஸ்க்ரீனில் கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றி. மற்ற படத்தில் நடித்திருக்க அத்தனை அத்தனை நடிகர்களுக்கும் என்னுடைய நன்றி. குறிப்பாக என்னுடைய technical team, music director Deepan Chakravarthy, cameraman M Srinivasan, editor Muganvel, art director Ravish, பாடலாசிரியர் Madhurakavi sir, PRO Sathish sir. இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த ஒத்துழைப்பு மறக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ப்ரொடக்ஷன் மேனேஜர், அவர் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரி இல்லாமல் எங்கள் கூட பிறந்த அண்ணன் மாதிரி இந்த படத்தை எப்படியாச்சும் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல பிகினிங் டு எண்டு வரையும் இன்னைக்கு வரையும் அவருடைய உழைப்பு மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அவருக்கு எங்களுடைய நன்றி. இந்த படத்தில் என் கூட ஒர்க் பண்ண என்னுடைய இணை துணை உதவி இயக்குநர்கள் அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அவங்க தான் முழுக்க முழுக்க இந்த படத்தில் பிகினிங் டு எண்டு வரையும் என் கூட ட்ராவல் ஆனாங்க. என்னுடைய நண்பன் ரத்னவேலு என் கூடவே இந்த படம் ஸ்டார்டிங் டு எண்டு வரையும் இப்போ வரைக்கும் என் கூட நிற்கிற என் நண்பன் ரத்னவேலு, அவருக்கு என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள் நண்பா. அப்புறம் இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் குழுவினரின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பவும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற என்னுடைய மனைவி, என்னுடைய குடும்பத்தார், என்னுடைய அம்மா, அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து என் மண்ணுக்கும் என் மனிதர்களுக்கும் வீராய் மக்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.